ஏன் ஸ்பெஷல் இல்லை? உங்கள் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணால் திருப்பி ஃபாலோ பண்ணுங்கப்பா. நான் எங்கள் மாமா கிட்ட சொல்கிறேன்ப்பா தம்பி, சீனாவா சானாவா தம்பி பண்ண சொல்கிறப்ப உன் பேரை சொல்லுப்பா. எனக்கு இந்த பேர் வாயிலே மறந்து போகுதுப்பா, ஞாபகம் வச்சுக்க முடியல. ஆகாஷ் ஒழுங்கா கமெண்ட் பண்ணணும் சரியா? வரியா? கமெண்ட் பண்ணுறியா? அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணினா உனக்கு ஸ்பேனர் கொடுக்குறேன். சதா சொல்லுங்க. சதா சிவம்மா என்ன பேர் அது? டைம் ஆக டைமாக தூக்கம் வருது எனக்கு. ஸ்ரீமதி ஹாய் சொன்னால் தப்பா? சாரி. ஹாய்ங்க king Sekar hello. Trending king சேகரா hi. Srimathi okay sister okay. ஆமாங்க தீபன் பிரதர். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க பேசுவாங்கன்னு சொல்லி லைஃப்பில் எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே 4 செவுத்துக்குள்ளேயே தான் இருக்கணும்னா யாருமே எங்கேயுமே போக முடியாது பிரதர். நியாயமா நீங்கள் சொல்கிறது? 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கன்னா அந்த 4 பேர் யார்? அவங்களுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? திமிரு தானே அது, அந்த மாதிரி பேசுறது பண்ணுறது. அதில் எங்கே நியாயம் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் எனக்கு சாதகமாக பேசுகிறதா நினச்சி நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது பிரதர். இதில் நியாயமே இல்லை, தெரியுங்களா உங்களுக்கு? பிடிக்கலைன்னா ஒதுங்கிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்ல மனசு கஷ்டப்படுத்தல என்ன வரப்போகுது? அதுவும் கெட்ட கெட்ட வார்த்தை. அந்த மாதிரிலாம் அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசுவாங்களா? அவங்க அக்கா தங்கச்சி கிட்ட பேசுவாங்களா? இல்லை வேற ஒருத்தவங்க பேசினா அவங்க ஒத்துக்குவாங்களா? எங்க முருகன் பிரதர்லாம் கேட்குறாங்க. வணக்கம் வீரா, ஹாய். பிரதீப் ஹாய், வணக்கம். அக்கா கோவப்படாதக்கா. பிரியா எங்க பிரியா? நான் கோவப்படுறேன், அவங்க தான் கொந்தளிக்க வைக்கிறாங்க பிரியா. ஹாய் மதி, பூபதி வந்திருக்காரு. சாரிங்க, சரிங்கவா சாரிங்கவா தெரியல. சதா விடுங்க, அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல்வேஸ் அங்கிரி இவா நான் என்னப்பா பண்ணுறது? வரும்போது ஹாய் அக்கான்னு போடுறாங்க, அடுத்த கமெண்டே பச்சை பச்சையாக போடுறாங்க. இந்த மாதிரி அசிங்க அசிங்கமாக பார்த்தாலே மண்டை வெடிக்குது. நம்ம என்ன பண்ணுறதுனே புரியல. ஏதாவது
சாகும்போது கூட பேராசூட் வேணாமா?
ஒருத்தன்டா காமெடி பண்ணுறான். சுகன்யா, சின்ன பொண்ணு சுகன்யா, உங்கள் பேர் சுகன்யாவா?
ஏன்பா சாகும்போது கூட பேராசூட் கேக்குறீங்களே, நியாயமா சொல்லுங்க.
நான் இல்லை தான் யாரா கேட்குறா சொன்னா? நம்ம சொன்னதை கேட்க மாட்டுறாங்களேடா.
எதுக்கு முத்து நான் ஜீ தமிழ் போனோம்? போய் யாரை உன்னை கூட்டு போய் உட்கார வைக்குவாங்க? எப்பா முத்து சூர்யா, எதுப்பா உன் பேர்? வந்துட்டான்டா அடுத்து கார்த்தி. ஏ கார்த்தி, என்ன ஒழுங்கா போடுற ஒரு கமெண்ட், அடுத்த கமெண்ட் ஏடா கூடமா போடுற. மரியாதையாக போட்டுரு. Don't worry be happy. Try பண்ணுறேன் அம்மா, ட்ரை பண்ணுறேன் நான் கண்டிப்பாக.
கார்த்தி, கார்த்தி நீ நல்ல பையன்னு சொல்லிட்டேன்.
அபின்னு ஏ அபியா?
அப்புறம் திருப்பி பேட் கமெண்ட் பண்ணாத கார்த்தி.
அக்கா வணக்கம். ஜெயபாலன் தம்பி வணக்கம். கண்ட்ரோல் கார்த்தி அக்கான்னு சொல்லுடா.
அத சொல்லு.
ஓ ஓ ஓ கண்டார பிரியா நீ போட்டது. ஹாய் பூ என்னது ஐயோ டைம் பூதலிங்கம். ஹாய் பார்த்திபன். டைமோ டைமா தூக்கம் வருது.
கார்த்தி பிரியா இருக்கு, மறந்துடாத.
ஆமா ஸ்ரீமதி சிஸ்டர், தெரிகிறது தெரிகிறது. என்னத்தான் இவங்கள எனக்கும் தெரியல ஸ்ரீமதி சிஸ்டர், சத்தியமா தெரியல. அடே கூட கீறி விடு.
ம்,
வைக்கல வளையலுக்கு.
ம், ம்.
ஆ கொசு கடிச்சிச்சு. எல்லாம் என்னது நகை கடையில் போய் தூங்குதுப்பா. பேங்க்கில் தூங்கிட்டு இருக்கு பார்த்திபன். அது எப்போ எந்திரிச்சு வருதோ அப்போ கண்டிப்பாக போட்டுருவேன். போய் நல்ல விதமாக நல்ல வேலைக்கு போங்க சிஸ்டர். போய் இதை வேலைன்னு இது என்ன இது பார்த்திபன், இதெல்லாம் நியாயமா நீங்கள் பேசுறது?
என்னவா?